அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு குபேர பார்வையோடு அள்ளி அள்ளி கொடுக்க போகும் குரு 8/10/2025 தேதி முதல் உச்ச நிலையை அடையும் மீனராசி. குரு பகவானின் அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல மீனராசினியர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் சஞ்சரித்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி செவ்வாயும் புதனும், சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குரு பகவானுடைய அதிசார உச்ச பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல குரு பகவானுடைய ஸ்லோகமான குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக எனும் இந்த மந்திரத்தை கூறி நாம் வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் குரு தற்போது உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மீனராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் பொதுவாகவே கிடைக்கும் என்று பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொறுமையான நபர், சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். யார் எது சொன்னாலும் செய்தாலும் கோபம் என்பது அவ்வளவு சீக்கிரம் இவருக்கு வராது. அதே போல குரு தெய்வ நம்பிக்கை நிறைய இருக்கும். மதிப்பு, மரியாதை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் இது எல்லாம் இவர்களிடம் நிறைந்திருக்கும். அதே போல பக்தி பண்பாடு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராக இந்த குரு உச்சம் பெறும்போது மீனராசினியர்களுடைய பண்பாக இருக்குங்க. இது எல்லாம் எதனால் என்று பார்க்கும்போது குரு உச்சம் பெறுகிறார் என்று எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்க்கும்போது கடகராசியில் குரு கூடிய விரைவில் உச்சம் பெறுகிறாருங்க. லக்னாதிபதியாக இருந்தால் சிறப்பு, இல்லை என்றாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு 2, 5, 9, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருப்பது மேலும் சிறப்பு. குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவதன் காரணமாக மீனராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது உங்களுக்கு பெரும் பணம் கைகளில் புரளுங்க. இவ்வளவு நாட்களாக ஏதோ வேலை செய்கிறோம், அதற்கான ஊதியம் கிடைக்கிறது என்று குடும்பத்தை ஓட்டி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குருவினுடைய உச்சத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கைகளில் பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு வரவேண்டிய பணம் எவ்வளவோ வருடங்களாக வராமல் இருந்த பணம் கூட தற்போது உங்களுக்கு தேடி வந்து அவர்கள் கொடுக்க இருக்காங்க.
தொழில் மற்றும் வியாபாரத்திலும் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய உச்சம் மீனராசினியர்களான உங்களுக்கு அமையிருக்கு. அது மட்டுமில்லாமல் இவ்வளவு நாட்களாக வாடகை வீட்டில் பிறந்து வந்த உங்களுக்கு இனி சொந்தமாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது ஏற்கனவே கட்டிய வீடு குடிபெயர்வது இது மாதிரியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. ஒருவேளை இவற்றை கடன் வாங்கி வாங்க வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் தயங்காமல் கடன் வாங்கி அந்த வீட்டையோ நிலத்தை கூடிய விரைவில் வாங்கி உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செய்து உங்களுடைய சொந்த நிலமாகவோ வீடாகவோ மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமைய இருக்குதுங்க. இது உங்களுடைய சிறு வயது கனவு என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்களுடைய ஒரு கனவு ஆசை நிறைவேறும் தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பணம் இருந்தால் உறவுகள் இருக்க மாட்டார்கள், உறவுகள் இருந்தால் பணம் இருக்காது என்ற நிலை மாறி பணம், புகழ், உறவுகள் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய உச்ச பெயர்ச்சி, அதாவது கடகராசியில் குரு சஞ்சரிக்க போகிற ஒரு தருணம் அமையிருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இவ்வளவு நாட்களாக ஏதோ நண்பர்கள் என்ற பெயரில் இருக்கிறோம் என்று உங்களுடன் இருந்தவர்கள் இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு உங்களுடைய நல்லது கெட்டது எல்லா விஷயத்திலும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்களுடைய ஆலோசனைகள் அல்லது அவர்களுக்கு நீங்கள் செல்லும் இடத்திற்கு துணையாக வருவது என்பது மாதிரியான பல நிகழ்வுகள் அவர்கள் உங்களுக்கு பற்றுதுணையாக இருந்து உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் அமையிருக்காங்க. இந்த நண்பர்கள் உங்களுக்கு பல முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. அதே போல நீங்கள் இவ்வளவு நாட்களாக வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இனிவரும் காலங்கள்ல வாழப்போகிற வாழ்க்கைக்கும் ஒருத்தருக்கு நீங்கள் உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை வரம்பு அதிகரிக்க இருக்குங்க. ஒரு சிலர் ஆசிரியர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக அரசாங்க ஆசிரியராக பணியாற்றுவது, அதாவது அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு கல்லூரிகளிலோ ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள உங்களுக்கு நீங்கள் அதற்கான தேர்வு எழுதிவிட்டு முடிவு கிடைக்காமல் காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர் பணி தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியும் அமையிருக்கு. ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வருங்க. தசாபுக்திகளின் அடிப்படை அதிகரிக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக நீங்கள் செல்ல வேண்டும் என்று இந்த செல்ல வேண்டும் இருந்த கோவிலுக்கு எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள், குறிப்பாக குரு பகவானுடைய உச்சநிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துது. பிரகாசமான முகம் உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் நீதித்துறை, நிதித்துறை, அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்குதுங்க. அதாவது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பையும் நாடி இருந்த உங்களுக்கு எளிதில் இவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைய இருக்குதுங்க. அதே போல இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு பல வழிகளில் புண்ணியங்களை சேர்க்க இருக்கீங்க. அதாவது இல்லாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள் செய்வது, ஒரு சில மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்வது, அதே போல் குறிப்பாக சிறு சிறு உதவியான உணவில்லாதவர்களுக்கு ஒருவேளை குறைந்தபட்சம் ஒருவேளை உணவளிப்பது என பல நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய உச்சம் அமைகிறது. இந்த செயல் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய குலத்தையே தலைக்க வைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து எவ்வளவு நாட்களாக எங்கு இருக்கு, ஏது இருக்கு, இருக்கா இல்லையா என எதுவுமே தெரியாமல் இருந்து வந்தார் உங்களுடைய பூர்வீக சொத்து அல்லது பூர்வீக பணம் உங்களுக்கு தேடி வந்து உங்களுடைய கைகளில் கூடிய விரைவில் கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் நீடித்தாலும் கூட அந்த வழக்குகள்ல யாருக்கு உண்மையான உரிமை இருக்கோ அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றமே நிறைந்திருக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு குழந்தைகளால் உங்களுக்கு பேரு, புகழ், மரியாதை, அந்தஸ்து அனைத்தும் உயர இருக்குதுங்க. அவர்கள் படிப்பின் காரணமாகவோ அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதன் நிமித்தமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கு மத்தியில் மரியாதையோடு நடப்பதன் காரணமாக யாருடைய பிள்ளை இவ்வளவு கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்தும் உங்களுக்கு பேரும் புகழ் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. புதிய தொழில் அந்தஸ்து, புதிய வியாபாரம் சம்பந்தமாக முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு விதத்தில் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனிவரும் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களால் காண முடியுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இருந்தாலும் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாங்க. அதே போல உங்களுக்கு கடன் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் சண்டையாக இருக்கலாம் அல்லது மூன்றாம் நபரின் தலையீட்டால் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நம்பிக்கையோடு நடந்து கொள்வது நல்லதுங்க. பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். இதன் காரணமாக குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள், அம்மா, அப்பா, கணவன், மனைவி, மருமகன், மருமகள், பேர பிள்ளைகள் என இவர்கள் அனைவரும் இணைந்ததுதான் ஒரு குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஏதோ ஒரு சலசலப்பு இருந்து கொண்டே இருக்குங்க. ஆனால் இனிவரும் காலங்களில் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள்வதால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஒரு மன நிம்மதியும் நிறைந்திருக்குதுங்க. மனைவியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஏதோ ஒரு உடல் உபாதையால் அவதிப்பட்டு வந்த அவர்கள் இனி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அது மட்டுமில்லாமல் புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கை, தொழில் ரீதியான பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பல கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கலை ரீதியாக படிப்பதற்கு அல்லது வெளிநாடுகளில் நிகழக்கூடிய கலை நிகழ்ச்சிகளை நிகழ்ந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் அமைய இருக்குதுங்க. இதன் காரணமாக மக்கள் மத்தியில் நீங்கள் கூடிய விரைவில் பிரபலமாக இருக்கீங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் நிகழப்போகும் சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு என்று ஒரு சில பொறுப்புகளும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகாரம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கல்விக்கு தேவையான ஸ்காலர்ஷிப் அல்லது அங்கு தங்குவதற்கான இடம், உணவு என அனைத்து வசதிகளும் நீங்கள் எதிர்பாராத விதமாக எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. இப்படிப்பட்ட எல்லா வசதிகளும் எளிதில் கிடைப்பதால உங்களுடைய கல்வியை முழு மனதோடு ஒருங்கிணைத்து கல்வியை முடித்து வெற்றி பெற்று வேலை வாய்ப்போடு நாடு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது நல்லது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் உச்சம் பெறும்போது விவசாய தொழில் இருக்கும் மீனராசினியர்களான உங்களுக்கு நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்கு. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமில்லாமல் கையில் பணம் இல்லாததால் பிள்ளைகளுடைய திருமணம் மற்றும் அவர்களுடைய வேலை சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ள முடியாமல் கவலையோடும் மன வருத்தத்தோடும் இருந்த உங்களுக்கு இனி நல்ல காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர்களுடைய வேலை நிமித்தமாக இந்த எடுத்த முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு உச்சம் பெறும் போது குலம் உச்சம் பெறும் என்பது போல இவ்வளவு நாட்களாக ஏன் வருடங்களாக கூட குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவினுடைய பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல பதிகிறது. இதனால் இழப்புகள் ஈடு செய்ய நல்ல வாய்ப்புகள் வந்து சேர இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. உத்தியோகத்தில் பொறுப்புகள் மாற்றப்படலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்தின் அனுசரிப்பு குறையுங்க. இருப்பினும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கைவிட வேண்டாங்க. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகல இருக்கு. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை இருந்தாலும் பிரச்சனை ஏற்படாதுங்க. தொழில் முன்னேற்றம் உண்டுங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்கு. பெற்றோரின் உடல் நலன் சீராக இருக்குங்க. சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்கள் அதிலிருந்து விலகி தனியாக இயங்க முற்பட இருக்கீங்க. ஆன்மீக பயணம் கைகூடும். இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் வாய்ப்பு உண்டு. இது போன்ற நேரங்களில் வியாழக்கிழமை தோறும் குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபடுவது நல்லது. குறிப்பாக வியாழக்கிழமை தோறும் வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மட்டுமில்லாமல் குரு ஸ்லோகத்தை 21 முறை சொல்லி தினமும் வணங்கி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.